எக்ஸ்கியூஸ், நாங்கள் கடத்தொழில் சம்மந்தமாக வந்து நாங்கள் சமாச சம்மந்தமாக தலைவர் நான். ஓ, அதை எடுக்கவே இல்லை. நீங்கள் பிறகு கதைப்பாங்க கதைப்போன்னு முடிச்சு போட்டு போகிறீங்க. மக்களோட தேவை எவ்வளவோ இருக்குது. கடத்தொழில் மீனவர் இந்த கதைக்க வர சொல்லி இன்விடேஷன் வந்து பிரியோசனம் இல்லையா சார்? விசிட் பண்ணும் அங்கே இருக்கா. இப்போ அவர் டக்ளஸ் தேவானந்த ஐயா இருக்கைக்கும் இதே நிலைமை தான். கடிதமே வார இல்லை. அன்னைக்கு மீட்டிங் வச்சு வந்தவ உங்களோட இணைப்பாளர்லாம் வந்தவர், செயலாளர் வந்து கதைச்சது. நாங்கள் கடிதமும் கொடுத்த நாங்கள் இன்றைக்கு கதைக்க வர அது டொபிக்கே எடுக்கல சார். அப்போ நீங்கள்
உங்களுக்கு வேலை வேணுமெண்டா 140 வரைக்கும் வேலை தரலாம்.
அது சரி. ஆனா இது வழக்கு போய் கொண்டிருக்குது, செய்யலாதோ?
சரி, இதுக்கு வழக்கு போய்கொண்டല്ലോ இருக்கு. வழக்கு போய்கொண்டிருக்கத்தக்கனே ஒன்றுமே செய்யலாதே அம்மா.
அப்ப இதுல கதைக்கவே இல்லாத வசன கதைக்கலாது.
இது சம்மந்தமாக கதைக்கவே இல்லாது. அது சம்மந்தமாக வழக்கு நடக்க வசனமே கதைக்க இயலாது. கதைச்சா கண்டம் ஆஃப் கோர்ட், நீதிமன்றத்தை அவங்க அது தெரியும்.
ஆனா நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறோம் சுனாமி வந்த காலத்துல
அதுக்காக தான் வழக்கு போட்டிருக்கீங்க. வழக்கு
தங்களோட தனிப்பட்ட பிரச்சனை.
சரி, இதுக்கு வழக்கு போய்கொண்டല്ലോ இருக்கு.
வழக்கு போய் கொண்டிருக்குது, செய்யலாதோ?
வழக்கு போய்கொண்டிருக்கத்தக்கனே ஒன்றுமே செய்யலாதே அம்மா.
அப்ப இதுல கதைக்கவே இல்லாத தெரியுமோ?
இது சம்மந்தமாக கதைக்கவே இல்லாது. ஓ, வழக்கு முடியத்தான் பார்க்கணும். இது இல்லாட்டி நீங்கள் வழக்கை விட்ரோ பண்ணணும், நாங்கள் இதை ஃபினிஷ் பண்ணணும்.
எங்களுக்கு அவே வழக்கு தொடுத்து கொண்டே இருக்கிறோமே, இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு பதில் நல்ல பதிலும் கிடைக்கல.
அதான் நம்ம வழக்குகளுக்கு இப்படியான விஷயங்கள் வழக்குகளுக்கு போய் ஒரு நாளுமே முடிக்கல.
இதால
என்னோட வேலை சம்பந்தமான விஷயம் தானே.
முடிக்கல. அது ஆமாம்,
அப்போ இதை இல்லாட்டி நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் ரிட் எடுத்துருக்கணும். இதே கோர்ட் ஆஃப் அப்பீலில் அங்கே நடக்குதா?
அதுலதான் வழக்கு நடக்கு, அதெல்லாம் வழக்கு நடக்கு.
அவ உங்களுக்கு வேலை கொடுக்க சொல்லி சொல்ல இல்லையா?
ஓ, சுப்ரீம் கோர்ட்ல அன்றைக்கு இந்த மாசம் 16ஆம் தேதி கடைசியாக எங்களுக்கு ஒன்றும் கதைக்கல.
வேண்டாம், இது சம்மந்தமாக ஒன்றுமே கதைக்கல வழக்கு.
திரும்ப திரும்ப டேட் போட்டு கொண்டிருக்கணும். இப்போ
ஓ, அப்படி தான் நடக்கும். அதான் இது இப்படியானதில் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டோட போகிறத விட்டு போட்டு சம்மந்தப்பட்ட அரசு அதிகாரியோட போய் கதைச்சு தான் முடிச்சிருக்கணும்.
அவை அப்படித்தான் எங்களோட பெரிய ஐயா சொன்னவர். என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்கள் ஒரு கட்சிக்காரர் இது சம்பந்தமா கதையுங்கோ, ஆனா மீடியாவுக்கு கொண்டு வராதேங்கோன்னு தான் சொன்னவர்.
ஓ, இல்லை, இது சம்மந்தமாக ஒரு வசனம் சொன்னாலும் கண்டம் ஆஃப் கோர்ட் நான் அதாவது நான் இதை வைக்கிறேன், வாட்டை கொடுக்குறேன்.
நாங்கள் ஓமாம் ஆமாம் ஓமாம் ஆமாம். ஓ
என்ன விஷயம்?
ஓகே, இது என்னன்னு சொன்னால் மானி செய்து கொண்டிருக்கிறது நாங்கள் பசலையல் மானியங்கள் கொடுக்கிறது எதிர்த்தரப்புக்கு.
ஓ ஓ, யாருக்கு எதிர்த்தரப்பண்டா?
எந்த எதிர்த்தரப்பு காணி முதல் வச்சிருந்தார்கள்.
ஓகே, ம்,
இப்போ நான் இது சம்பந்தமாக எல்லாருக்கும் காகிதம் அனுப்பிட்டோம்.
சரி.
ஆனால் சட்டம் சொல்லுது, பயிற்சி சட்டம் 2011ஆம் ஆண்டு திருத்தப்பட்ட சட்டம் 90வது பிரிவின் கீழே பயிற்சிக்காரருக்கு மானியம் பசலை கொடுக்க சொல்லி.
ஓ, நான் சரி, நான் இது ஒருக்கா ஃபுல்லாக ஸ்டடி பண்ணுறேன். என் காணி சம்மந்தமான நாலேஜ் லோயர்ட்டு தான் இருக்குது.
ஓ
அவட்ட கொடுக்குறேன்.
ஓகே, நான்
அது ஸ்டடி பண்ணி போட்டு இதில் நம்பர் இருக்கா உங்கள்கிட்ட?
ஓ நம்பர் இருக்குது, நம்பர் ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு.
அது உங்கள் நம்பர் இதுதானே? ரைட், உங்களுக்கு அடித்து கேட்குறேன் நான். ஓ ரைட். ஓ, உங்களோட ஃபோன் நம்பர் இதில் இருக்குது தானே அம்மா?
ஓ, கண்டக்ட் நம்பர் எழுதுகிறாங்க.
ஓ இருக்கு இருக்குது.
ஓ ரைட். உங்கள்கிட்ட தாங்க, உங்கள்கிட்ட ஃபுல் டீட்டெயில் போட்டுருக்கீங்களா? அதை அவர் கவர்னரே சொல்லியிருக்காரு தானே, இது சம்மந்தம் நிப்பாட்டி போட்டு உங்களுக்கு காய்ச்சி எடுத்துடலாமான்னு சொல்லி. அது பயப்பட தேவை. நீங்கள் அது கமிட்டி ஒன்று போட்டு செய்வீங்கம்மா. சரி
கேஸ் போட்டுருக்கு 66 66 ஒன்றும் செய்யலாது.
சரி
ஓ, சிவில் வழக்கு தான் முடிவெடுக்கும்.
சரி. வேறு ஏதாவது இருக்காம்மா? ஏதாவது நீங்கள் இதை வச்சுருந்தீங்களா? என்ன என்ன சம்? ஆ ரைட், சரி, அதை வேண்டி வாங்க.
சிவில்ல எனக்கு ஒரு வழக்கு.
ஓ சரி, சொல்லுங்க. இப்போ நான் போகணும் ராசா. என்ன?
அப்ப இது சார் சாரி, இது சம்பந்தமாக
ஓ, அது சம்மந்தமாக வழக்கு நடக்க வசனமே கதைக்க இயலாது.
வசன கதைக்கலாது.
கதைச்சா கண்டம் ஆஃப் கோர்ட், நீதிமன்றத்தை அவங்க அது தெரியும்.
ஆனா நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறோம் சுனாமி வந்த காலத்துல இருந்து.
அதுக்காக தான் வழக்கு போட்டிருக்கீங்க. வழக்கு முடிய தான் அது அந்த பதில் வரைக்கும் பார்க்கலாம். அது வரைக்கும் ஒன்றுமே செய்யலை.
ஆனா அவே
வேணுமெண்டா உங்களுக்கு வேலை வேணுமெண்டா 140 வரைக்கும் வேலை தரலாம்.
அது சரி. ஆனா இது என்னென்ன ஒரு சரியான அதில் எங்களுக்கு தெரியாது கிடைக்குமா
ஓ, இது இந்த அப்பாயின்மெண்ட் இல்லாமல் அரசியலாக கொடுக்குற அப்பாயின்மெண்ட் தானே.
ஓ
அப்போ ஒரு அரசியல்வாதி வந்தவுடனே தனக்கு காய்ச்சி போட்டு கொடுத்து விடுறது.
ஓ அப்படித்தான் நடந்தோண்டு. ஓ
ஆனால் இப்போ இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறபடியாக அரசியல்வாதியும் இப்போ இல்லை, உங்களுக்கு அந்த அரசியல்வாதியும் இப்போ இருக்க மாட்டார்.
இல்லையோ? ஆமாம்,
அப்போ அதுக்கு ஒன்றும் செய்யலாது. வழக்கு இருக்கிறபடியாக ஒன்றுமே செய்யலாம் நீங்கள்.
செய்யலாது. ஆனா இது வெளிச்சத்துக்கு வர வேணும். நாங்கள் நிறைய நிறைய
ஓ, அதான் வெளிச்சத்துக்கு வர வழக்கு இருக்கிறபடியாக வெளிச்சத்துக்கு வந்து பிரயோசனம் இல்லை. சரி, அது வேறு என்ன கேட்க போறீங்களா?
நாங்கள் நீண்ட
நான் போன் பண்ணா சொல்லுங்க.
அர்ச்சனா போல் தானும் மாற வேண்டி வரும் எழுதி.
என்னடா ஒன்றும் இல்லை.
சரி சார்.
நன்றி நன்றி. ஓ, அது திருப்தியாக முடிஞ்சது. வேறு இருக்கா? ஓ, காய்ப்பேன் காய்ப்பேன் காய்ப்பேன். ஓ, அதெல்லாம் வாங்க மாட்டேன், இல்லை லெட்டர் எல்லாம் வேண்டிட்டேன் எல்லாம். சரி, ஓகே, thanks sir. சந்திப்பேன் நாங்கள் வந்து தாரில். ரைட், நன்றியா.
சார் எக்ஸ்கியூஸ் மீ, நாங்கள் கடத்தொழில் சம்மந்தமாக வந்த நாங்கள் சமாச சம்மந்தமாக தலைவர் நான். ஓ, அதை எடுக்கவே இல்லை. நீங்கள் பிறகு கதைப்பாங்க கதைப்போன்னு முடிச்சு போட்டு போகிறீங்க. மக்களோட தேவை எவ்வளவோ இருக்குது. கடத்தொழில் மீனவர் அன்னைக்கு மீட்டிங் வச்சு வந்தவ உங்களோட இணைப்பாளர்லாம் வந்தவர், செயலாளர் வந்து கதைச்சது.
இணைப்பாளர் வந்து
நாங்கள் கடிதமும் கொடுத்தோம். நாங்களும் இன்றைக்கு கதைக்க வர அது டொபிக்கே எடுக்கல சார். அப்போ நீங்கள் இருங்க இருங்க, நீங்கள் இந்த இங்கே நிற்கிறாரு தானே ஆரம்பம் பண்ணுறீங்க.
ஆரம்பம் தானே.
அந்த ஒரு 2000 அங்கத்தவற்ற பிரச்சனை இது கண்டாவளை கடத்தொழிலாளர் சமாசம்.
சரி, இது வந்து ஒரு அறிமுகத்துக்காக. எங்க எங்க கண்டாவல
ஓ இல்லை இல்லை, எங்களுக்கு பெருங்கடலும் இருக்குது சார். மற்ற லக்கூன்
மீட்டிங் கொண்டு வச்சேன். இனி ஒருக்கா நாங்கள்
இந்த கதைக்க வர சொல்லி இன்விடேஷன் வந்து பிரியோசனம் இல்லையா சார்?
விசிட் பண்ணுவோம் அங்கே இருக்கா.
இப்போ அவர் டக்ளஸ் தேவானந்த ஐயா இருக்கைக்கும் இதே நிலைமை தான். கடிதமே வார இல்லை,
ஆனா இந்த முறை வந்திருக்கு.
கடிதமே வார இல்லை. இப்போ கடிதம் வந்து சார் அதை எடுக்க இல்லையே.
ஆ சரி
சரி, வரும் வரும், நான் ஏற்பாடு செய்ய.
ஒரு 2000 அங்கத்தவர பிரச்சனை சார் இது.
மற்ற சார் மற்றது
ஓ, அவரை கூப்பிட்டு கதைச்சு நான் மீட்டிங் கொண்டு வச்சது.
இன்றைக்கு நடந்த கூட்டம் சார், எனக்கு உண்மையாகவே நாங்கள் எவ்வளவோ டிசிசிக்கு வந்திருக்கிறோம். ஒருங்கிணைப்பு குழு தலைவர் யாருன்னு தெரியாத அளவுலாம் இன்றைக்கு மீட்டிங் நடந்தது. தயவுசெய்து இனிமேல் காலங்களில் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் மட்டும்தான் கதைக்கணும், அவர் தான் பதில் சொல்லணும். இதை வேண்டுகொள்றோம், வந்து அன்பா கேட்டுக்கொள்றோம். இதை மட்டும் கவனத்தில் எடுத்துக்க.
நாங்கள் கடத்தொழில் சார்பாக வாரோம் சார். அதுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு டைமை தரணுமே சார். இங்கே சமாச தலைவர் பூநகரி, பூநகரி நாங்கள் கண்டாவளை சமாச தலைவர் நாங்கள பிரதிநிதியாக தானே சார் வாரோம்.
தலைவர் கண்டாவல நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம் சார்.
ஓகே ஐயா, நன்றி.
கண்டாவளை
கண்டாவளை இங்கே ஐயா. ஓகே, நன்றி ஐயா.
இதோட நம்பர்.
உங்களோட நம்பர் இருக்கா? ஐயா, உங்க நம்பர் இருக்கா?
அந்த டயரியும் இது
ஆ ரைட், நீங்களே ஞாபகம் இல்லை. சரி, இன்றைக்கு அடிங்க. நான் பார்க்குறேன் பார்க்குறேன்.
It must go internationally.
Right, நான் பார்க்குறேன்.
Okay.
Okay, நன்றியா. அங்கே கொஞ்சம்.
நீங்க உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு லோ தெரியாதல்லோ?
இல்லை, லோ நான்
இல்ல, நீங்க ஒரு சில லோ பார்த்துருப்பீங்க. நான் மிச்சம் கூட கேஸ் நியூஸ் பார்த்து கேஸ் பார்த்து தான் நான் சொல்லுவேன்.
ஓகே ஓகே.
விளங்குதா? கேஸை பார்த்து
இப்போ நானும் வெளியில் வலிக்கிறோம், நான் அன்றைக்கு வெளிக்கிறோம். அதுக்கு முதல்ல ஒருக்கா அப்பாயின்மெண்ட் கொடுத்து எடுத்தால்
நான் உங்களுக்கு சொல்றேன்.
ஓ, நான் போயிட்டு கொடுத்தேன் மீடியா, நான் கொடுத்த ப்ரெஸ் மீட் கொடுத்தேன்.
எந்த இடத்துக்கு போனாங்க போனாங்க ஓ ஓ ஐயோ, எங்களை நீங்க இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு?
பர்சனலாக கதை.
உங்களோட தனிப்பட்ட பிரச்சனை. மின்சாரம் சம்பந்தமா
அந்த வீடியோ
நீங்க எனக்கு லெட்டர் ஒன்று எழுதிட்டாங்களே முதல். லெட்டர் எழுதி மட்டும் வீடியோ கொடுத்தேன். இவற்றை கொடுங்க, லெட்டர் ரிக்வெஸ்ட் கொடுங்க, போயிட்டு வர்றேன். சரியா?
முன்னால கேட்டால் தான் கொடுத்து.